வெடிக்குதோன்னு முதல் வெடிச்சு பார்ப்போம். என்னென்ன சாப்பாடு வருஷா என்ன தெரியா? எடுத்து ஒன்று ஒன்று திறாங்க பாப்போம். ரெண்டு பாப்போம்.
எப்படி எடுத்து கொண்டு இருக்கிறீங்க?
ஆ
நான் தலைவரை கிளறி கொண்டு இருக்கேன். அப்படி நேற்று போட்டுட்டீங்களா என்ன?
ஆ போடுவோம்.
பார்த்தாக்கள் என்ன நினைக்க போயிடும் என்னடாப்பா
நீ ஏன் இப்படி கிளற விட்டுருக்க? நல்ல ஒரு சீப்பு வேண்டியிலு தமிழ் புரோசுக்கு நல்ல சீப்பு கொண்டு வேண்டி கொடுங்க.
வேடிச்சாங்க.
அதான் முயல் ரத்தத்தில் செய்கிறார். அடை முயல் ரத்தம்
ஆமாடா ரத்தம் தம்பி வேண்டாம் வண்டியில குச்சி போகணும்.
வெட்டுறா அப்படி.
இந்த இது இங்கே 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 வருது.
இழுத்துப்பா இழுத்துப்பா இழுவா இழுவா. சுவிஸ்ல இருந்து அக்கா ஒரு ஆள் வந்திருக்கிறா. எங்கட கையாலேயே சமைச்சு தரணும் பண்ணிட்டு இன்றைக்கு சரியான ஒரு ஸ்பெஷல் விருந்து ஒன்று தயாராகி கொண்டிருக்கு. சாப்பாடு நடக்குது. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் பரபரப்பான சுன்னாகம் நகர பகுதியில் இருக்கிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சுன்னா நகரம் யாழ்ப்பாணத்துக்கு அடுத்த நகரம்.
அடுத்த நகரம் எனதுக்காண்டி வந்து நாங்கள் நான் வந்து தமிழ் ப்ரோஸ் வந்து அவருடைய அம்மாவுக்கு வந்து சாரி பார்க்குறதுக்கு வந்தவர். இப்போ எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அந்த சாரி கடை வீடியோ வந்து தமிழ் ப்ரோஸ் சேனலில் வரும், நீங்கள் பார்க்கலாம். அதோட வந்து நேற்று இரவு வந்து என்னுடைய நண்பர் ஒருவர்கிட்ட அக்காண்ட மகனின் முதலாவது பிறந்த நாள் நடந்தது. அதுக்கு நான் போயிருந்தேன். நான் போயிருந்து கொஞ்சம் வேலைக்கு போயிடலாம், போய் லேட்டாக போயிட்டு அதனால் அந்த காணொலி அந்த நிகழ்வு வந்து முழுமையாக காணொலி எடுக்கையில் ஒரு கொஞ்ச நேரம் தான் வந்தது. இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா வந்து அது ஒரு நினை நினைவுகள் எப்போவுமே வந்து நாங்கள் யூடியூப்பில் போட்டால் இந்த காலத்துலேயும் எடுத்து பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசுல உங்களை பிள்ளை இருக்கா பார்க்கும், எங்கடா அப்பா வாடா இது.
ஆ வாங்க, இல்லாட்டி அவையிலாவது திருப்ப திருப்ப பார்த்து கொள்ளலாம். அப்போ நீங்கள் அடுத்ததான் அந்த பிறந்த நாள் நிகழ்வை பார்த்துட்டு வாங்க. வடிக்க வடிப்போமா?
இப்ப இல்ல, பர்த்டேல தானே வெடிக்க வைக்கிறேன்.
அப்போ இது பேர்த்து தானேடா, இது பேர்த்தே தானே.
இல்ல
வடிக்குதோன்னு முதல் வடிச்சு பார்ப்போம்.
தேவை எங்களுக்கு தேவை. ரெண்டு தானே இருக்கு. நீ வடி, நீ அப்படி வடிய பிடிக்கும்.
என்னென்ன சாப்பாடு வருஷா என்ன தெரியா? எடுத்து ஒன்று ஒன்று திறாங்க பாப்போம். ரெண்டு பாப்போம். இது வந்து டெவல், இங்கால சம்பல். அடுத்தது ஓ திறந்து திறந்துட்டு மூடணும் சாம்பார். அச்சா பிள்ளையா?
என்ன யூடியூபுக்கா வீடியோ
ஆ இல்லை. ஏ
கேக்குறேன்.
இவதான் இவதான் பொறுப்புள்ள மருமகள்.
இது சுகப்பிடியப்பம்
இறால் டெவலா? இறால் கோழி
அது சுகப்பிடியப்பம், இது வெள்ளை.
வெள்ளை அடியப்பம்.
பீங்கானே போட்டுடு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, வீட்டில் நடந்த ஒரு சிறிய குடும்பத்தில் நடந்த ஒரு பிறந்த நாள் நிகழ்வு.
ஒரு கலகலப்பான நிகழ்வு.
கலகலப்பாக இரவு நேரம் நடந்தது. நல்ல சாப்பாடப்பா, இடியப்பம், கோழி டெவல், கோழிக்கறி எல்லாம் போட்டு தாக்கிறது. இப்போ அடுத்ததான் வந்து என்ன செய்ய போகிறோம், இன்னும் கொஞ்சம் அலுவல்கள் வந்து இந்த சுன்னாக நகரில் இருக்குது. அப்படியோ போக போகிறோம். போக உங்களுக்கு வந்து இந்த சுன்னாகம் நகரை வந்து அப்படியோ காட்டி கொண்டு போகிறோம். சரியான ஒரு பரபரப்பாக இருக்குது. இப்போ வந்து மாலை நேரம், மாலை நேரம் சரியான ஒரு பரபரப்பாக இருக்குது.
ஓ இங்கே யாழ்ப்பாணத்தை விட சுண்ணாதுல மலிவான கடைகள் இருக்குது உண்மையை சொல்ல போனா.
ஆ ஓ கணக்க பேர் வந்து இந்த சாரி எடுக்கிறதுக்கு இங்கே சுண்ணா நகரம் தேடி வர வேண்டி கேள்விப்பட்டிருக்கோம். நான் இன்றைக்கு தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அறுநூறு ரூபாய்க்கும் இந்த ஒரு கடையில் வந்து சாரி இருக்குது. என்ன இப்போ அதுக்கு அடுத்ததாக இன்னும் ஒரு விஷயம் மட்டும் நடக்க போகுது.
ம்
இந்த வீடியோவில் வந்து கணக்க விஷயங்களை வந்து ஒன்றா பார்க்க போகிறோம். அதுக்கு அதுக்கு அடுத்ததாக வந்து சுவிஸ்ல இருந்து அக்கா ஒரு ஆள் வந்திருக்கிறா.
ஒண்டா பார்க்க போகிறோம்.
அவள் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முதல் வந்தவா, வரைக்கும் எங்களை சந்திச்சவா. ஆனால் இந்த முறை வரைக்கும் தம்பி உங்களுக்கு வந்து எங்கட கையாலேயே சமைச்சு தரணும் பண்ணிட்டு இன்றைக்கு சரியான ஒரு ஸ்பெஷல் விருந்து ஒன்று தயாராகி கொண்டிருக்கு.
தம் பிரியாணியா
தம் பிரியாணி, கணக்க கணக்க வித்தியாசமான சாப்பாடுகள் தயாராகி கொண்டிருக்கு. இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் இங்கேருந்து அவன் வீட்டை போய் அதையும் வந்து சுவைக்க போகிறோம்.
சுவைக்க போகிறோம், வயிற்ற பெருப்பிக்க போகிறோம்.
அந்த நிகழ் அது அந்த நிகழ்வுகளை வந்து பயந்து கொள்கிறோம். அதோட தமிழ் ப்ரோஸ் வந்து என்ன இந்த டயட்டை டயட்டில் என்ன சாப்பிட போகிறான்னு பாப்பா. அவளை இப்போவே சொல்லிட்டான் நான் சாப்பிட மாட்டேன்.
அப்படி சொல்லல, நான் சாப்பிடுவேன் கொஞ்சம் எடுத்து சாப்பிடணும். ஆனால் சொல்லல, வாய் இப்போ சொல்லும் கொஞ்சம் வந்து அதில் அந்த டேஸ்ட்டில் சொல்லல, அது வந்து கணக்கா சாப்பிட சொல்ல.
ம் சரி சரி, இன்றைக்கு என்னென்ன நடக்குதுன்றெல்லாம் அப்படியே பார்ப்போம். என்ன இங்கால தான் அந்த சுண்ணாகம் சிக்னல் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால சந்தை தொகுதிகள், மரக்கறி சந்தையெல்லாம் இங்கால பகுதியில இருக்கு. வேண்ட போறீங்க தமிழ் ப்ரோ?
என்ன பப்பாய பழம் ஒன்றும் வாங்கல, வாங்க அப்படி சும்மா அவனை சுற்றி பார்ப்போம்.
என்ன வேண்ட போறீங்க? பப்பா பப்பா பழம் வேண்ட போகிறோம்.
பாரு
சுண்ணாத்தோட சுற்றி பார்க்க போகிறோம்.
இப்ப எடுத்து கொண்டு இருக்கிறீங்க, நான் தலைவரை கிளறி கொண்டு இருக்கேன்.
ஆ
அப்படி நேற்று போட்டுட்டீங்களா என்ன பார்த்தாக்கள் என்ன நினைக்க போயிடும் என்னடாப்பா?
ஆ போடுவோம். நீ ஏன் இப்படி கிளற விட்டுருக்க? நல்ல ஒரு சீப்பு வேண்டி இழு.
அது பறக்குது.
எனக்கு எனக்கு ஒரு ஆள் சொன்னது தமிழ் புரோஸுக்கு நல்ல சீப்பு கொண்டு வேண்டி கொடுங்க.
வேண்டி தாரீங்களா இன்றைக்கு?
அப்படி ஓ சீப்பு வேண்டி தரேன் பா.
வாங்க வாங்கி தான் வாங்கி தாங்க.
ஓ சீப்பு வேண்டும் மடு.
கடைக்கு போனா வாங்கலாம், மைக்கேல் வாங்கலாம்.
ஓ கடைக்கு போ மடு எடு. சரி இப்போவே தமிழ் புரோஸுக்கு உடனடியாக சீப்பு கொண்டு வேண்டி கொடுக்க போகிறோம். சரியா?
இல்லை இந்த தலைமுறை ஆகி இது பறக்குது எப்படி இருந்தாலும்.
அதுக்கு நீ இழுத்து சீப்பை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு காலம் இழுத்து கொண்டே இரு. சரியா?
எல்லாரும் என்ன கமெண்ட் பண்ணுவீங்க? தமிழ் ப்ரோ தலைமையில முதல் வட்டு. சரி நான் வட்டி விடுறேன்.
அதான் இன்றைக்கு சீப்பு வேண்டக்காண்டியே சுண்ணாச்சாரில் திரிய போகிறோமே. இங்கே சீப்பு பண்ணுறக்காண்டி ஒரு கடைக்கு வந்துக்கிறோம். சீப்பு பண்ணுறக்காண்டி கடைக்கு வந்துக்கிறோம். அப்போ இன்றைக்கு உனக்கு சீப்பு வேண்டி தர போகிறோம்.
அல்ல ஒரு எனக்கு ஜீப்பு தேவையில்லை எனக்கு.
போ வேண்டி தரேன் போ. இங்கே விளையாட்டு ஜாமான் எல்லாம் இருக்கு. சீப்பு வேண்ட இடத்த வந்த இடத்துல வந்து இன்னும் தலைமையர் வழக்கூடமாக வந்துட்டு இங்கே முயல் எண்ணெய் முயல் எண்ணெய் வேண்டுறார் ஆள்.
ஆ ஓ இது சோப்பு கலரா? இது என்ன சீக்கிரதா? அது எப்படி?
அது அது இது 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 இதால் ஆயில் வரும்.
ஆ எதுக்கால?
இதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு ஃபிட் இருக்குது. இதே எவ்வளோ? ஐம்பது மில்லியா? ஆ நூறு எம்எல். நூறு எம்எல் ரபிட் ஆயில் முயல் எண்ணெய்.
இது என்னன்னா ரவின்ற ரத்தத்துல என்ன செய்யறதாம். அது அந்த காலத்துல ரவிட் என்னண்டா ஓடி ஆடி தெரியும்.
ம்
ஆனா இந்த காலத்துல இதுக்கண்டே இதை வளர்க்குறாங்க, முயலை வளர்க்குறாங்க.
ஸோ இப்போ என்ன இந்த தலைமுறை விட்டு இன்னும் வளர்க்க போகிற?
இதை வச்சு வளர்க்கையில என்ன வச்சு விட்டா நீட்டா நிற்கும் தலைமை விளங்குது. அப்படியெல்லாம் ஆடாது.
சரி இப்போ சீப்பு வேண்டில. அப்போ
சீப்பு இஞ்சா கிடக்கு சார் சீவிடாது. எவ்வளோ இது? பிரச்சனை வருமா? இது பூசினா
இப்போ சீப்பு வேண்ட வந்து முயல் எண்ணெய் வேண்டிட்டாரா? முயல் எண்ணெய் வச்சுக்கிறாரா?
தம்பி விடுறது முயல்.
இந்த முயல் ரத்தத்தில் செய்கிறாரா? அடை முயல் ரத்தம்
ஆமாடா ரத்தம் தம்பி வேண்டாம், மண்டையில பூச்சிக்கோ கொஞ்சம்.
வெறுட்டுறா அப்படியே கிளம்படா. அலிஸ் பேன் போடுவோம். அலிஸ் பேன்
ஐயோ வேண்டாம், எனக்கு ஒரு பேண்டும் வேண்டாம்.
ஏண்டா ஒரு அலிஸ் பேன் ஒன்று போட்டு பாப்போம்.
அதனால நெத்தி வேறு செய்யா வேண்டாம் எனக்கு.
இந்த இதை போடு, இதை போடு, வடிவா இருக்கு.
என்ன
இந்த
ஒரு பெரிய சீப்பு பார்ப்போம் பாருங்க. இப்படி சீப்பு தான் விட்டு கிடக்குது.
இதை விட பெருசா இருக்குடா.
இங்கே இது இதோ
ஆ ரைட்டு, அதுதான் அதான் ஏக்கத்தமாய்.
இது என்ன இது
இதுதான் உண்ட தலைக்கு சரியான சீப்பு.
உண்மைக்குமா?
ஓ
இது என்ன சிக்கெடுக்குமா?
ஓ சிக்கெடுக்கும். இதில் இந்த கருப்பு கலரும் இருக்கு பாருங்க. தமிழ் ப்ரோஸுக்கு இன்றைக்கு சீப்பு வாண்டி கொடுக்குறோம்.
இங்கே கருப்பு கலர். இந்த இது இங்கே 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 கிடக்கு ஒரிஜினல்.
இழுத்துப்பாம் இழுத்துப்பாம் இழுவாம் இழுவாம் இழுவாம்
ஐயா நாளுக்கு இல்லை இப்போ இழுத்து விட்டா பேருந்து வந்துடுவாங்க.
ஒருக்க இழுவாம் என்னடா கடுவாம்
பின்னால பின்னால
சிக்குத்தானேண்டா.
இல்லை வரைக்கும் சிக்கெடுத்து ஒன்று தான் கொண்டு
ஆ நல்லா இருக்கு. இது இது கொஞ்சம் இழுபடுது, நல்லா இருக்கு.
வைங்க சீப்பு பெண் சீப்பு சீப்பு பார்த்து வைக்கப்படா தெரியும்.
சீப்பு வேண்டியாச்சு தமிழ் ப்ரோஸுக்கா.
வாங்க வேற என்ன எடுப்போம்? ஆ பூல் பேண்டு நான் வேண்டாம், பூல் பேண்டு போகிற அளவுக்கு இல்லை.
வேற என்ன வேணும்? புல் பேன் புல் பேன் ஒன்று வேணும். Alice pant Alice pant Alice pant
ஆ கிரீம்கள் வாங்குவோமா? ஆ கிரிமினல் ஏதாவது வாங்க ஒன்று.
என்ன தெரியாது, இஞ்சால பக்கம் நாங்கள் வாரதே இல்லையேடா.
இங்கே எதுகளில் பேபி ஆயில் கிடக்குது, பேபி கிரீம் கிடக்குது.
ம்
இது
கண்ணாடி ஒன்று பண்ணி தான் எனக்கு.
ஆ
அடா கண்ணாடி ஒன்று பண்ணி தான்.
விலங்குல
கண்ணாடியும் தேடாது ஸ்டைல்.
அதில் ஸ்டைல்
கணக்க பேர் சந்தோஷப்படுவீனமா தமிழ் ப்ரோஸ்.
என்னது
ஒன்று இன்றைக்கு உனக்கு சீப்பு வேண்டி கொடுத்தா என்னாச்சு?
முயல் என்ன
முயலெண்ணெய் வேண்டியிருக்கு. முயலெண்ணெய் கேட்டு கொண்டிருந்தவன் நான் வேற ஒரு பிராண்டில் பார்த்தேன்னா நான் இந்த கடையில் போனபடியாக அதில் இருந்தபடியாக இதை வேண்டியிருக்கு. ஆனால் அதை என்ன மாதிரி வேலை செய்ய மாட்டே தெரியாது.
அந்த கடையை நேரம் கொஞ்சம் குறைச்சி தருவதால் அங்கே வாடி போயிட்டார்.
அதான். ஓ ஓ உண்மையாக குறைச்சி தந்துருக்கிறேன். மற்றபடி விலை கூட. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து அடுத்ததாக போவோமாங்க, போய் ஒரு விருந்து ஒன்று சாப்பிடுவோமா?
ஓ விருந்த எடுப்போம் வாங்க. விருந்து பழம் வீட்டு என்னென்னா அன்றைக்கு ஒரு பப்பாசி பழம் வாங்கி வந்து வச்சேன் நான்.
இங்கே பழங்கள் எதுவும் வேண்ட புரியா உன்னோட டயட்டுக்கு? ஆ
வெளியில கொஞ்சம் இந்த பழுக்கட்டு மட்டும் வைக்க அது சின்ன அந்த வெள்ளை பிள்ளையார் ரொம்ப இருக்குதானே, பிள்ளையார் ரொம்ப பெரிய ஓட்டை போட்டு உள்ளுக்கெல்லாம் போயிட்டு நான் அப்படியே பார்த்தேன்.
ஆ ஆ
களை பதம் போயில சாடு செத்தா சாடு சொல்லி போட்டு புரிச்சு கொண்டு வச்சு விட்டேன். அது கண்ணுக்கு இரும்பு சத்தம், அதால் சாப்பிடுவோம் வச்சு இரும்பு சத்து.
சாப்பிடுவோம். சரி, இப்போ இங்கேருந்து வெளிக்கிட போகிறோம் நாங்கள். இப்போ நாங்களாம் இந்த வீட்டை வந்துட்டோம். வெளியில் நிற்கவே பிரியாணி வாசம் அடிக்குது. என்ன
அப்போ தலை முயலெண்ணெய் வாசம் அடிக்கலையா?
முயலுண்ட வாசம் இல்லைடா,
நான் அப்போ நான் நினைச்சேன் முயலெண்ணெய் சொல்றீங்க.
பிரியாணி வாசம்டா. சரி போவோம் உங்களுக்கு.
வா வா.
நான் சமைச்சு கொடுப்பேன் தம்பி.
சரி, இப்போ இங்கே வந்துட்டோம். சாப்பாடு நடக்குது.